சதாவதானி செயகுதம்பி பாவலருடைய பிறந்த நாள் விழா Kumari மெட்ரிக் பள்ளியிலே நடப்பதற்கு அனுமதியும் ஆணையும் வழங்கிய மாவட்ட நிர்வாகத்தையும் நமது மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்களையும் எங்கள் பள்ளியின் நிர்வாகத்தின் சார்பிலும் முதல்வரின் சார்பிலும் மாணவ மாணவிகளின் சார்பிலும் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பிலும் முதற்கண் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த பிறந்த நாள் விழாவினுடைய நோக்கமே குழந்தைகளுக்கு சுதந்திர போராட்டத்திலும் தமிழ் கவிதைகளிலும் தமிழ்பால் கொண்ட ஆர்வத்தினையும் மாணவ மாணவியர்களுக்கு எடுத்து கூறி அந்த மாணவ மாணவிகளுடைய திறனை வெளிப்படுத்துவதற்கும் இந்த பிறந்த நாள் விழாவை ஒரு கருவியாக எடுத்துக்கொண்டு பல்வேறு போட்டிகள் நடத்தி அந்த போட்டிகளிலே வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு இன்று பரிசும் வழங்க இருக்கின்றது. ஸோ அந்த வகையிலே பரிசு பெறுகின்ற அத்தனை மாணவ மாணவியர்களையும் பாராட்டி இவ்விழா சிறக்க என் மனதார வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.